என்னாச்சு அம்மாக்கு? எதையோ சோகமாக யோசிச்சுட்டே நிற்கிறாங்க. அம்மா, என்னம்மா யோசிச்சுட்டு இருக்கீங்க? அம்மா, நான் உங்கள்கிட்ட தாம்மா பேசிட்டு இருக்கேன். நீங்கள் பதில் எதுவும் பேசாமல் எங்கேயோ பார்த்து எதையோ யோசிச்சுட்டு இருக்கீங்க. அம்மா, கொஞ்சம் இங்கே பாருங்கம்மா. அம்மா, என்னாச்சும்மா? நீங்கள் இவ்வளோ எமோஷ்னலாக ஃபீல் ஆகி நான் ஒரு நாள் கூட பார்த்ததே இல்லை. என்னம்மா ஆச்சு? எதுவாக இருந்தாலும் உங்கள் பையன் நான் இருக்கேன், என்கிட்ட சொல்லுங்க. அழாதீங்கம்மா. என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க.
ப்ராப்ளம்லாம் எதுவும் இல்ல சிவா, மனசு சரியில்லை, ரொம்ப கவலையா இருந்துச்சு. அதான்.
எதை பத்தி நினைச்சு, யாரை பத்தி நினைச்சு இப்ப நீங்க கவலைப்படுறீங்க?
உன்னை விட்டா நான் வேற யார நினைச்சு கவலைப்பட போறேன்?
அம்மா, எனக்கு என்னம்மா, நான் நல்லா தானே இருக்கேன். நீங்க கண்டதை மனசுல போட்டு குழப்பிக்காதீங்க.
கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள என்னென்னமோ நடந்து போச்சு சிவா.
அம்மா, நீங்க எதை பத்தி பேசுறீங்க?
சிவா, நீனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா. இந்த உலகத்துல எனக்கு தாயின்னு பட்டம் கொடுத்தது என் தலைப்புள்ள நீதான். ஆரம்பத்துல நீ என் மேல ரொம்ப பாசமாதான் இருந்த. எனக்கு நீனா எனக்கு உயிருடா. யார் கண்ணு பட்டுச்சுன்னே தெரியல. உனக்கும் எனக்கும் எவ்வளவு பெரிய இடைவெளி, எவ்வளவு பெரிய தூரம். இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? அந்த சக்தி தான்.